32வது அத்தியாயம். என்னென்ன மார்க்கங்களில் யார் யார் செல்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இந்த என்ன மார்க்கங்களில் அர்ச்சிராதி மார்க்கம்னு நம்ம வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஒரு ஜீவனுடைய கதி எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அதை இங்கே வந்து ரொம்பவும் அழகாக இவர் சொல்லிட்டு இருக்கார். என்னென்னா, ஒருத்தன் வந்து தனக்கு உண்டானது அந்த அர்த்தத்தையே பொருளை சம்பாதிப்பதிலேயே தன்னுடைய மனதை கொண்டிருக்கின்ற என்னன்னா, தன்னுடைய தர்மத்துக்காக சரி பித்ரு கர்மா பண்ணணும், இது பண்ணணும், அதை பண்ணணும்னு அவன் பண்ணிட்டு இருந்தானும் அவன் வந்து தட்சிணாயனம் வழியாக தான் செல்கின்றான். இது ஒரே ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பார் பட்டத்திரி அந்த கபிலருடைய உபதேசத்திலேயே. இவர் என்ன சொல்றார், எல்லாத்தையும் சேவிக்கிற எல்லாம் பண்ற சரி, நீ வந்து இந்த ஒரு ஒரு கடமைகளை ஒரு ஒரு நேரத்தில் செய்கின்றதோடு அதோடு சேர்ந்து உன்னுடைய மனதையும் நீ உயர்த்த வேண்டும். அதுதான் இப்ப பாயிண்ட், சொல்ல வர பாயிண்ட். இது என்னன்னா, பகவான் வந்து என்றுமே நித்தியமாக இருக்கின்றவர், மற்றவர்கள் எல்லாம் பிறந்து இறந்து பிறந்து இறந்து செல்பவர்கள். அவர் மட்டும் ஆதிசேஷன் மேல் அழகாக அனந்தசாயியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த நைமித்திக பிரளயம் வர்றது மூன்று விதமான பிரளயங்கள் இருக்கு. பிரளயம் வரச்ச வளர்ச்சி எல்லாமே அழிந்து திருப்பி படைக்கப்படுகின்றது. அப்ப எல்லாம் அனித்தியம், நித்தியம் இல்லாதது, that is எப்பொழுதுமே இருக்காதது, அன்ஸ்டேபிள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கரெக்டா? இப்போ ஒரு புத்தியுள்ள மனிதன் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் புறக்கணித்து விட்டு தூய்மையான மனசோடு பகவானை ஸ்மரணை செய்யணும். சரி, இதுல இந்த மாதிரி தூய்மையான மனதோடு செய்பவர்கள் எப்படி இருப்பவோன்னா, அர்ச்சிஸ் அல்லது சூரியனுடைய வழியான தேவயானம் வழியாக சென்றடைகின்றார்கள். இது கூட உங்களுக்கு தெரியும். அதாவது நம்முடைய ஜீவனானது இந்த சுஷிரம் வழியாக மேலெழும்பி 7 வேலிகளை கடந்து, பஞ்சபூதங்களை கடந்து, அடுத்து மகத்தத்துவம் என்கின்றதையும் கடந்து 7 வேலிகளை கடந்து சூரிய மண்டலத்தை அடைந்து, அதற்கப்புறம்தான் அது வந்து துருவபதத்தையோ இல்லை பிரம்மாவினுடைய இதுலேயே 2 கேட்டகரிக்கு. இப்போ பிரம்மா தான் பரபிரம்மமா இருக்கார், இந்த படைத்தல் இருக்கிறவன்கிட்டே போய் சேரலாம் அப்படின்னு சொல்லி பரபிரம்ம தத்துவத்தை வைத்து துவைதத்தை அனுஷ்டிப்பவர்கள் என்ன பண்ணுவான்னா பிரம்ம பதம் வரைக்கும் செல்வார்களாம். அங்க இருந்து கொண்டு பிரம்மாவினுடைய நைமித்திக பிரளயம்லாம் ஆகும் இல்லையா, உறக்கம், அந்த பிரளயம்லாம் முடிஞ்சு திருப்பி படைக்கப்படுவார்கள் அவரவர் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றார் போல அப்படிங்கிறார். அப்ப இதை அவர் சொல்றார், 2 பரார்த்த காலங்கள் பிரம்மாவினுடைய ஆயுட்காலம், அதையும் சொல்றார். ஆச்சா, இவன் இந்த மாதிரி பிரம்மதேவனோடு கலந்து பகவானுடைய இடத்திலே லயித்து பிரளயத்துல எல்லாருமே தான் லயிப்பா, பிரம்மதேவன் உட்பட. அதற்கப்புறம் படைப்பு தொழில் செய்யப்பட்டு அவரவர்கள் தன்னுடைய பிறப்பை அடைகின்றார்கள். சரி, இதுல அவர் என்ன சொல்றார், இதுல யார் இருக்கா அப்படின்னா எல்லாருமே தான் படைக்கப்படுகின்றார்கள். பிரம்மதேவர்லேருந்து மரிச்சி முதலான ரிஷிகளிலிருந்து சனகாதி முனிவர்களிலிருந்து எல்லோரும் படைக்கப்படுகின்றார்கள். உடனே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், அவள் தான் பற்றற்று இருக்கார்களே, அவர்களுக்கு ஏன் திருப்பியும் படைப்பு அப்படின்னா, அவர்கள் அப்பொழுதும் தான் வேறு பகவான் வேறு என்கின்ற துவைதம் வரைக்கும் தான் வர முடியுங்கிறான்.
அதாவது அத்வைதத்தில் அவர்கள் முழுகவில்லை, அதனால் திருப்பி திருப்பி அவர்கள் படைக்கப்பட்டு இந்த நல்ல நெறிகளை சொல்வதற்காக திருப்பியும் ஜனனம் எடுக்கின்றார்கள், பிறவி எடுக்கின்றார்கள். இப்படி அவர்களுடைய அந்த பிறப்பை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அதுல சாதாரணமாக மனிதன் பிறந்தா என்ன பண்ணுவான்னா அவனுக்கு ரஜஸ் ஜாஸ்தி ஆகும், கோபம் ஜாஸ்தி ஆகும். இது என்ன நான் சொல்றதை நீ கேட்காம என்ன அப்படிங்கிற அந்த ஒரு ரஜஸ் ஒன்று கொஞ்சம் அதிகமாக வந்துடுத்துனாலே அது என்ன ஆகும்னா அறிவு மழுங்கி போயிடும். அதுக்கு ஒரு வார்த்தை போட்டார், ரஜசா குண்ட மனசா. குண்ட மனசு, குண்டிதம் சொல்லியிருக்கேன் இல்லையா, வைகுண்டம் சொல்லும்போது குறைவுள்ளது, மனசு குறையாயிடுது, குண்டித்தம் ஆயிடுது. என்னத்தினால? கோபம் வர்றதுனால. அதனால தான் சொல்லுவோம், கோபமா இருக்கிறச்சே டெசிஷன் எதுவும் எடுக்காதீங்கோ, அறிவு வேலை செய்யாது இல்லையா. நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம் இல்லையா, கோபமா இருக்கிறச்சே you shouldn't take any decision. அதை அவர் சொல்றார் 17வது ஸ்லோகத்துல, ரஜசா குண்ட மனசஹ காமாத்மானோ ஜிதேந்திரியாக பித்ரூன் யஜந்த்ய நுதினம் கிரகேஷ்வபி ரதாசயாக. இதுல பித்ருக்களை பூஜை பண்ற, பித்ருக்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யற இருந்தாலும் சரி, நீ என்ன பண்றேன்னா காமத்தினால அந்த ஜிதேந்திரியம், அந்த கர்மேந்திரியம் ஞானேந்திரியத்தை உண்மை என்று நினைத்து கொண்டு சம்சார சாகரத்துல வாழ்ந்துட்டு இருக்க, பித்ரு கர்மா பண்ணினாலும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். இதுக்கெல்லாம் காரணமா இருந்தது ரஜஸ், அந்த குணம், கோபம் இல்லையா. திரைவர்க்கு அடுத்தது சொல்ற, திரைவர்கிகாஸ்தே புருஷா விமுகா ஹரிமேதசக கதாயாம் கதனீயோரு விக்ரமஸ்ய மதுத்விஷக. இப்போ இந்த இதுல வந்து பகவானுடைய விஷயங்களை கேட்பதினால படிப்பத்தினால நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் குறைஞ்சு போறது. அதுதானே பாகவதத்தினோட சாரமே, அதுதானே. அது அவர் சொல்றார், அது என்ன பண்ணும் பகவானுடைய கதையை கேட்டால் அப்படிங்கிறத 19வது ஸ்லோகத்தை சொல்றார். நூனம் தெய்வேன விஹதா ஏ சாத்யுத கதா சுதாம் கதா சுதாம். இந்த கதை ரசத்தை எவனெல்லாம் ஹித்வா சுண்வந்திய கேட்கிறவன் சத்காதாக புரீஷிமிவ வித்புஜக, அவன் கேட்டன்னா செவியால பருகி வாயால பேசி செவியால பெருகி பருகினா அவனுக்கு இந்த லௌகிக விஷயத்திலிருந்து அவன் விடுபடுகின்றான். அதை கேட்காதவா இருக்காளே, இந்த சிற்றின்பமா இருக்கே, இந்த சீரியல்லையே முடங்கிடுறாங்கிறான். அது எப்படின்னா மலத்தை தின்னும் பஞ்சுகளை போல அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சாதாரணமாக ஒரு ஒருத்தரும் இதை அவர் சொல்றார், இந்த மாதிரி பிறந்தவர்கள் எந்த வழியாக செல்கின்றார்கள், அதை நம்ம சொல்றோமே தட்சிணாயனம் உத்தராயணம் சொல்றோம் இல்லையா, அதை அவர் சொல்றார் 20ல. யாரெல்லாம் அதாவது நம்ம ஏதோ ஒன்று பண்றோம், அதுக்கு பிரதிபலன் பார்த்து நம்ம பண்ணிட்டோம்னா நிச்சயமா திருப்பி பார்ப்போம்.
நிச்சயமாக திருப்பி பிறப்போம். அது வந்து பித்ருதேவனுடைய உலகத்தை அடைந்து அவர் திருப்பி திருப்பி பிறக்கிறா அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம்ல, 7 7 ஜென்மங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ரிலேட்டடாக இருக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? என்னவாக நாம் செய்தாலும் இது நான் பண்ணியிருக்கேன், இவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த புண்ணியம் வரும்னு நம்ம நினைச்சாலே அதை நம்ம அந்த தலையில போய் மாட்டிக்கிறோம்னு அர்த்தம். That is அந்த பாசங்கிற தலையிலன்னு சொல்லுவாங்க, கயிறில் போய் நம்மளா போய் மாட்டிக்கிற மாதிரி. எதிர்பார்ப்பு இல்லாமல் கடமைகளை செய்வது, அதுதான் உண்மையான பக்தி. அப்போ இவர் சொல்றார், அந்த பித்ருலோகத்துல போய் இந்த பித்ருலோகம் நான் சொன்னேன் முன்னாடியே உங்களுக்கு, எவ்வளோ புண்ணியம் எவ்வளோ பாபம் நம்ம பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு எடுத்துட்டு இவ்வளவு காலம் நல்லா சொர்க்கத்துல இருப்போம், டேலி பண்ணி எல்லாம் முடிச்சோன்னா பவுன்ஸ் பேக் ஆகிடும் செக்கு, அது மாதிரி நம்ம திருப்பி வந்துட போகிறோம். அதை அவர் சொல்லிட்டார். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீ எப்பொழுதுமே தத்குணாசயா பக்தியா பஜனீய, பகவானிடத்தில் பக்தியோடு அவருடைய குணக்கதைகளை நீ பஜிப்பதிலும் பேசுவதிலும் கேட்பதிலுமே திளைத்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். பஜனீய பதாம்புஜம், பகவானிடத்துல எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணி பஜனை பண்ணுங்கோ. ஏன் அப்ப பஜனை பண்ணனா எனக்கு இப்போ முக்தி தான் நினச்சிட்டு பண்ணாதீங்கோ. Don't do anything to satisfy yourself, do everything to satisfy Bhagavan. அவ்வளோதான், ஒரே லைன்ல சொன்னேன். அவருடைய பிரீத்திக்காக தான் பண்ணுவே தவிர நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் நம்முடைய எனக்கு இது கிடைக்கும் இது கிடைக்கும் இது கிடைக்கும் பிரதிபலன் பண்ணி பண்ணக்கூடாதுங்கிறது தான் அவர் திருப்பி திருப்பி சொல்றார். சரி, அந்த பக்தி யோகத்துல பகவானுடைய விஷயத்தை கேட்கறதுனால என்ன கிடைக்கும்? இந்த ஆல்ரெடி பார்த்துட்டோம். வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜிதக ஜனயத்யாசு வைராக்கியம் ஞானம் யத் பிரம்ம தர்ஷனம். ஸ்டெப்ஸ், இதுதான் ஸ்டெப்ஸு. என்னன்னா, முதல்ல வந்து பகவான் விஷயங்களை கேட்க கேட்க லௌகிகத்துலேருந்து நம்ம கொஞ்சம் உயர்ந்து, அந்த உயர்ச்சி என்ன பண்ணும்னா வைராகியத்தை கொடுத்து, அந்த வைராகியத்தினால ஞானம் கிடைத்து நாம் இந்த பிறவியிலிருந்து விடுபடுவோம், முக்தனாயிடுவோம் இல்லையா? அதுதான் பகவத் தர்ஷனம். எத் பகவத் தர்ஷனம், பகவானுடைய தர்ஷனம் கிடைக்கும் அப்படிங்கிற. உடனே பகவான் தர்ஷனம் கிடைக்கலையே நம்ம பார்க்க வேண்டாம், யாரும் அவ்வளோ அளவுக்கு நம்ம புண்ணியம் பண்ணல, இந்த ஈனக்கண்களை வச்சுட்டு சங்கு சக்கர கதாதாரியா பகவான் வரமாட்டாரே ஒழிய மனுஷனா வந்துதான் இருக்கார், மிருகமாவோ மனுஷனாவோ வந்துட்டு இருக்கார். ஆனா பகவான் தான் வந்திருக்கான்னு நம்ம நினைக்கிறதுக்கு அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை, அவ்வளவுதான். அடுத்தது சொல்றார், எல்லாவற்றிலும் எல்லாத்துலயும் பகவான் தானே இருக்கார். அதனால யதாச சித்த மர்த்தேஷு சமேஷ்விந்திரிய விருத்தி, எல்லாத்தையும் சமமா பார்க்கணும். வேண்டியது வேண்டாததுன்னு இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக பார்த்து, அந்த சமமா பார்க்கும்போதே நம்ம அதற்கு நமக்கு வேண்டியது நமக்கு வேண்டாதது விருப்பு வெறுப்பு என்ற நிலையை கடந்து வந்துடும். அதை அவர் சொல்றார். அப்படிப்பட்ட பகவான் யார் தெரியுமா? ஞான மாத்திரம் பரம்.
ஞானமான அந்த பரம் இருக்கே பரபிரம்மம், அது என்ன பண்றதுன்னா அவர் தான் எல்லாமுமாக இருக்கின்றார். அவர் தான் ஒரு ஜீவனா இருக்கார். அவரே தான் கர்மேந்திரியாவும் ஞானேந்திரியமாகவும் பஞ்சபூதங்களாகவும் எல்லாமுமாவே அவர் இருக்காருங்கிறத. அதனாலதான் அதை யோகிகள் டக்குன்னு பிடிச்சுடுறா. யோகா சாதனை பண்ணி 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 அவர்களுக்கு ஒரு காட்டுல ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்தா கூட அவர்களுக்கு அந்த பகவத் தரிசனத்தை அனுபவிக்க முடியுது. நம்ம கோவிலுக்கு முன்னாடி அர்ச்சாரூபமா பகவானை பார்த்தா கூட நம்ம மனசு வெளியில விட்ட செருப்புலையோ இல்லை பிடிக்க வேண்டிய பஸ்ஸுலையோ இருந்ததுன்னா என்ன பிரயோஜனம் இல்ல? அதுவும் இருக்கு இல்லையா? அப்ப இந்த மாதிரிலாம் சொல்லிருக்கார். அவர் எப்படிப்பட்டவர்னா யதா மகாநாமா, இவருடைய அந்த ரூபம் இருக்கே ஸ்வராட் ரூபம், பஞ்சவிதமான ஸ்வயம் பிரகாசன். முதல் அத்தியாயத்திலேருந்து நீங்க அப்பா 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 பார்த்துட்டே இருக்கலாம். ஸ்வராட் ஸ்வராட் ஸ்வராட்டுன்பா. ஏன் ஸ்வராட்டுன்னு சொல்றான்னா, ஸ்வயம் பிரகாசனா இருக்கிறவர் மற்றவர்களிடத்துல இருந்து ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டார், அவரே ஸ்வயம் பிரகாசனா இருப்பார். ஆனா இப்போ நம்ம சூரியன் பார்க்குறோம், சந்திரன் பார்க்குறோம், எல்லா கோள்களும் பகவான் இடத்துல தான் பார்த்துட்டு இருக்கு. அவரிடத்துல இருந்து வாங்கி தானே நம்ம கொடுக்கறது இல்லையா? அப்ப அவர் ஸ்வயம் பிரகாசனா அள்ளள்ள குறையாத ஞானத்தையும் வைராகியத்தையும் பக்தியும் கொடுக்கக்கூடிய ஸ்வயம் பிரகாசனாக இருக்கின்றார் அப்படிங்கிறத அவர் சொல்றார். அவர் சொல்லிட்டு ஏதத் வை ஸ்ரத்யா பக்தியா யோக அபியாசேன நித்யச, 30வது ஸ்லோகம் பாருங்க. சமாஹிதாத்மா நிசங்கோ விரக்தியா பரிபஷ்ய. இதுதான் கீவேர்ட்ஸ் இல்லையா? அவர் சொல்றார் ஏதத் வை ஸ்ரத்தையா, ஸ்ரத்தையோடு ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். ஸ்ரத்த இருக்கிற இடத்துல எதுவுமே நடக்கும் இல்லையா? ஸ்ரத்தையோடு பக்தி ஞான வைராகியத்தோடு எதுலையுமே பற்றற்ற நிலையோடு இருப்பவன் அவன்தான் பிரம்மமாயிடுறான். இதுதானே நம்ம வேதங்கள்ல சொல்றது, இதுதானே தது தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி அதெல்லாம் சொல்றது இந்த ஒரே விஷயம்தான். நீ எதை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதுவாக ஆகின்றாய் அப்படிங்கிறார். அடுத்து இவர் கூப்பிடுறார், இத்யேத் கதிதம் குர்வி ஞானம் தத் பிரம்ம தர்சனம் ஏனானுபுத்தையே தத்துவம் பிரகிருதே புருஷஸ்ய ச. பிரகிருதி புருஷன்கிற விஷயங்களை எல்லாம் இவ்வளவு நாள் இவர் எல்லாம் சொல்லிட்டு இருக்கார். பகவானுடைய பிரம்மஸ்வரூபத்தை எல்லாம் தாயிடத்தில் கபிலர் சொல்லி கொண்டிருக்கின்றார். அப்ப அவர் சொல்றார், ஞான யோகச்ச மன்னிஷ்டோ நைர்குண்யோ பக்தி லட்சணக. பக்தி லட்சணம் அதாவது என்ன? பக்தியோட லட்சணம் பகவான் அடையிறது இல்லையா? பகவான் அடையணும் தானே பக்தி பண்றோம். அதுக்கு நிர்குணத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஞான யோகத்தை செய்ய வேண்டும். ஞான யோகம் நம்மளால பண்ண முடியல, கர்மயோகம் நம்மளால பண்ண முடியலங்கிறதுனால தான் பக்தி யோகத்தை நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா ஞானத்துக்கும் கர்மயோகத்துக்கும் நிறைய நேரம் செலவிட வேண்டியிருக்கு. பக்தி யோகம் பகவான் நினைத்தா டக்குன்னு வந்துருது. ஏன்னா அது பண்படுகின்றது மனம். பகவானுடைய லீலா கதா ரசாமிர்தத்தை அனுபவிச்சு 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 நம்ம மனம் பண்படுறதுனால நமக்கு இந்த பக்தி யோகம் சுலபமாக இருக்கின்றது இவர் சொல்றார். சரி, இவ்வளவு அழகான பகவானுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கவர் எப்படிப்பட்டவர்? அதாவது எதேந்திரேஹி பிருதக் துவாரைர் அர்த்தோ பகுகுணாசய ஏகோ நானேயத தத்வத் பகவான் சாஸ்திரவத் ஆத்மாபிகி. 33வது ஸ்லோகத்துல சொல்றார். அதாவது பகவான் வந்து பல சாஸ்திரங்கள்ல பல விஷயங்களாக காட்சி அளிக்கின்றார். சாஸ்திரங்கள்ல இப்ப சாஸ்திரங்கள் வேத சாஸ்திரங்களா இருந்தாலும் சரி, 18 புராணங்களாக இருந்தாலும் சரி, ஒரே பரபிரம்மம் தான். அதை தான் நம்ம பிரிச்சு பிரிச்சு கந்த புராணமாகவும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்கோம். லட்சிய புராணமும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஹரிவம்சமா பார்க்குறோம், விஷ்ணு புராணமா பார்க்குறோம், கருட புராணம் இப்படி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இவர் எப்படிப்பட்டவர்னா, நீ என்னவா நீ நினைச்சியோ அதுவாயிடுவார் இல்லையா? அப்படிப்பட்டவர் இவர். அப்போ இவர் சொல்றார், சாஸ்திரத்துல என்னெல்லாம் சொல்றா, கிரியையா கிருதுபிர்தானை, அது ஒண்ணுனா தப்ப சுவாத்தியாய மர்ச்சனைஹி, அதாவது எல்லா ஜீவராசிக்கும் என்னெல்லாம் பண்ணனா நமக்கு வந்து ஒரு புண்ணியமான விஷயங்கள், அதாவது எப்படி வேள்வாதி கர்மங்கள் பண்றது புண்ணியங்கிறோமோ அதை மாதிரி என்னென்னலாம் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு உதவணும்னா கொஞ்சம் நீரை கொடுக்கறது இல்லையா, கொஞ்சம் அன்னத்தை கொடுக்கறது, முடிஞ்சதை செய்யறது, அதெல்லாம் தர்மங்கள் இல்லையா? இந்த மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்கிறது. அப்புறம் மற்றவர்களுக்கு யோகேன விவிதாங்கேன பக்தி யோகனே சைவை ச ஏவ ஹி, எதெல்லாம் யோகத்தினால பக்தி யோகத்தினால நம்மால பகவானிடத்துல அடைய முடியுங்கிறது. என்னென்ன ஞான யோகம் கர்ம யோகம் நமக்கு கஷ்டமா இருக்கிறதுனால பக்தி யோகத்தை நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த பக்தி யோகம் எப்படி வருதுன்னா ஆத்ம தத்துவத்தினாலும் ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து கொள்வதனாலும் வைராகியத்தினாலும் திருடேன திருட பக்தியினாலும். அது என்ன இவ்வளவு நாள் இருக்கேன், 10 வருஷமா நானும் ஏகாதசி இருக்கேன், எனக்கு வராத கஷ்டம் இல்லை, இனிமேல் ஏகாதசி இருக்க போறது இல்லைன்னு சொன்னா நமக்கு ஒன்றும் பகவானுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, நமக்கு தான். அது கூட நம்ம சொன்னோம். இப்போ கூட கைசிக ஏகாதசி பத்தி போறச்ச சொன்னேன். 10 வருஷமா அவரும் தான் பண்ணிட்டு இருக்கார், பகவான் தரிசனமே இல்லை. அப்படியுமா இருந்து அவரை போய் பிரம்மராட்சசி சாப்பிட போறது நம்பாடுவானே. அவர்னா விட்டுட்டாரா? இல்லையே. எனக்கு அடுத்த ஜென்மா இருந்தா இதை மாதிரியே ஒரு பேரை கொடு, நான் இப்படியே நின்று பார்த்துட்டு போறேன். நமக்கெல்லாம் ஆசையா இருக்கு உள்ள போய் அவரை பார்த்தேன்னா இவ்வளவு அழகா இவ்வளவு அழகான்னு இல்லையா? அதுனா எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி, அதுதான் விஷயம். அதெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப அழகான அந்த பகவானை பகவானேவி சகுனோ நிர்குணோ ஸ்வதுருக்கு, சகுனமாக பார்க்கும் பொருட்டு, நிர்குணமாக பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை, வெற்றிடமாக, ரெண்டுமே பகவான் தானே அதை சொல்ற. சொல்லிட்டு பக்தி யோகத்தை பத்தி நான் இப்ப சொல்லியிருக்கேம்மா, அதனால காலத்தினுடைய கதியும் சொல்றேன். அதாவது ஒரு ஜீவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கோ அது அஞ்ஞானத்துல வாழ்ந்து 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 நான் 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 இருக்கிற வரைக்கும் திருப்பி திருப்பி பிறப்பு, அந்த அந்த கதியோடு அவன் போயிட்டே இருப்பான். அப்படி பண்ணிட்டு இருக்கிறச்சே பகவானுடைய சொரூபத்தை அறிய அவன் முற்படவில்லை என்றால் கடைசி வரைக்கும் அப்படியே இருந்து அப்படியே தான் போயிட்டு இருப்பான். திருப்பி திருப்பி அந்த பிறப்பிறப்பு சுழல்லையே தான் சிக்கின்னு இருப்பான். அப்போ இவர் சொல்ற, நான் இப்ப சொன்னேனே, இந்த நல்ல விஷயம்லாம் இருக்கே, அத யாருக்கு ந சத்தப்தாய ந பின்னாய நைவ தர்மத்வஜாயச்ச ந லோலுபாயோ, யார் யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற.
இவ்வளவு நல்ல விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து அவன் அவன் தான் தான் இருக்கிற செல்ஃபிஷ் பீப்புளுக்கோ, கெட்டதை நினைக்கிறவனுக்கோ, மற்றவர்களுக்கு அபச்சாரம் பண்றவனுக்கோ, மற்றவர்களுக்கு ஹிம்சை பண்றவனோ, மற்றவர்களுடைய அர்த்தத்தை கவர்ந்து எடுப்பவனோ, அந்த மாதிரி வேண்டாததெல்லாம் செய்யறான் இல்லையா, என்கிட்ட பக்தி இல்லாதவனுக்கோ இதெல்லாம் சொல்லாதேங்கிற. இதை நீங்க வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது இல்லையா? இப்படியெல்லாம் சொன்னா அப்புறம் யார் வருவா? அடுத்தது என்ன சொல்ற, நீ யாருக்கு சொல்லணும்? ஸ்ரத்ததானாய பக்தாய, ஸ்ரத்தையோடு பக்தியோடு வினீதமா வினயத்தோடு இருப்பவனுக்கும், பேராசை இல்லாதவனுக்கும், அசூயை இல்லாதவனுக்கும், பொறாமைப்படாதவனுக்கும், பூதேஷு கிருத மைத்ராய, மைத்ரி எல்லாரிடத்திலும் வந்து ஒரு சுகிருத்தோட இருக்கிறது, அதான் விஸ்வாமித்ர மைத்ரி பாவம் இல்லையா? அப்படி இருக்கவன் சுশ্ரூஷி விதான. அது மாதிரி யார் யாருக்கு மற்றவர்களுக்கு சுশ্ரூஷணம் பண்ணா அவர்களுக்கு அந்த நேரத்துல ஒண்ணும் இல்லை, ஏதோ போறா, ஏதோ கிராஸ் பண்ண போறா, பாவம் முடியாம தள்ளாடுறா, கையை பிடிச்சி அங்கே போய் கிராஸ் பண்ணா அது சுশ্ரூஷ தான். அந்த நேரத்துல அவர்களுக்கு அது பெரிய உதவி இல்லையா? அப்படி பகிர் ஜாத விராகாய, மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கே வெளியில பாக்குறமே, அதாவது வெளியிலும் சரி உள்ள மனசுலயும் சரி விராகத்தோடு ஒட்டுதல் இல்லாத தன்மையோடு, வெளியிலாம் எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு மனசுக்குள்ள இது கிடைச்சா தேவையில்லைன்றதுன்னா அது பாவம் தானே இல்லையா? அப்படி அது மட்டும் இல்ல, சாந்த சித்தாய தீயதாம், அவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நிர்மத்சராய சுச்சையே யஸ்யாகம் பிரேயசாம் பிரிய, அம்மா கிட்ட சொல்ற மற்றவர்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் பிரியத்தோடு மற்றவர்களை அணுகி கொண்டு எல்லோரையும் அன்போடு சேர்ந்து அரவணைத்து கொண்டு போகிறவர்களுக்கெல்லாம் இந்த கொடுக்கலாம், இந்த உபதேசங்களை, இந்த ஞானத்தை கொடுக்கலாம் சொல்லிட்டு இவரே பலப்பிராப்தி சொல்ற. சாட்சாத் கபில பகவானே பலப்பிராப்தி சொல்றார். ய இதம் சுணுயாத் அம்ப, அம்மா இதை யார் ஒருவன் கேட்கிறான், எப்படி கேட்கிறான்? சாதாரணமா போனோம் டைம் பாஸ்க்கு வரல, ஸ்ரத்தையா யதம் சுணுயாதம்ப ஸ்ரத்தையா புருஷக சத்கிருத்து யோவாபி தத்தே மச்சித்தக ச ஹியேதி பதவியும் சமே. இதை ரொம்ப ஈடுபாட்டோட கேட்கிறவனும் மற்றவர்களுக்கு சொல்பவனும் நிச்சயமாக என்னுடைய மே பதவியும் என்னுடைய பதவியை அடைவான், வைகுண்ட பதத்தை அடைவான்னு சொல்லி பலப்பிராப்தியோட ரொம்ப அழகா முடிக்கிற. இது ரொம்ப அழகான ஸ்கந்தம் ஸ்கந்தத்துல அத்தியாயம்.
हरिः ॐ। अथ तृतीयस्कन्धे द्वात्रिंशोऽध्यायः। कापिलोवाच। अथ यो गृहमेधीयान् धर्मानेव वसन् गृहे काममर्थं च धर्मान् स्वान् दोक्ति भूय पिपर्तितान् स चापि भगवद्धर्मात् काममूढः पराङ्मुखः यजते क्रतुभिर्देवान् पितृंश्च श्रद्धयान्वितः तच्छ्रद्धया क्रान्तमतिः पितृदेवव्रतः पुमान् गत्वा चान्त्रमसं लोकं सोमपा पुनरेष्यति। यदा चाहीन्द्रशय्यायां शेते अनन्तासनो हरिः तथा लोकालयं यान्ति तयेते गृहमेतिनां। ये स्वधर्मान् न दुह्यन्ति धीराः कामार्थहेतवे निस्सङ्खान्यस्तकर्माणः प्रशान्तश्शुद्धचेतसः। निवृत्तिधर्मनिरता निर्ममा निरहङ्कृताः स्वधर्माख्येन सत्त्वेन परिशुद्धेन चेतसा। सूर्यद्वारेण ते यान्ति पुरुषं विश्वतोमुखं परावरेशं प्रकृतिम् अस्य उद्भत्यन्दपाभावनम्। द्विपरार्तावसाने ह्य प्रलयो ब्रह्मणस्तु ते तावत्तध्यासते लोकं परस्य परचिन्तकाः। श्माम्बो अनलानिलवियन्मन इन्द्रियार्थ भूतादिभिः परिवृतं प्रतिसञ्जिहीषुः अव्याकृतं विशदि यर्हि गुणत्रयात्मा कालं पराख्यमनुभूय परस्वयम्भोः। एवं परेत्य भगवन्तम् अनुप्रविष्टा ये योगिनो जितमरुन्मनसो विरागाः तेनैव साकममृतं पुरुषं पुराणं ब्रह्मप्रधानमुपयान्ति अगताभिमानाः। अरतं सर्वभूतानां हृत्पद्मेषु कृतालयं श्रुतानुभावं शरणं व्रजभावेन भामिनि। आद्यः स्थिरचरणां यो वेदगर्भः सहर्षिभिः योगेश्वरैः कुमाराद्यैः सिद्धैर्योगप्रवर्तकैः। भेददृष्ट्याभिमानेन निस्सङ्घेनापि कर्मणा कर्तृत्वा सगुणं ब्रह्म पुरुषं पुरुषर्षभं। स संसृत्य पुनः काले कालेनेश्वरमूर्तिना जाते गुणव्यधिकरे यथा पूर्वं प्रजायते। ऐश्वर्यं पारमेष्ठ्यं च तेऽपि धर्मविनिर्मितं निषेव्य पुनरायान्ति गुणव्यधिकरे सति। ये द्विहासक्तमनसः कर्मसु श्रद्धयान्विताः कुर्वन्ति अप्रतिषिद्धानि नित्यान्यपि च कृत्स्नशः। रजसा कुण्ठमनसः कामात्मानो अजितेन्द्रियाः पितॄन् यजन्ति अनुदिनं गृहेषु अभिरादशाया। त्रैवर्गिकास्ते पुरुषा विमुखा हरिमेधसः कथायां कथनीयोरु विक्रमस्य मधुद्विषः।
नूनं दैवेन विहता ये च अच्युतकथासुतां हित्वा शृण्वति असत्काताः पुरीशमिव विड्भुजः। दक्षिणेन पदार्यं नः पितृलोकं व्रजन्ति ते प्रजामनुप्रजायन्ते श्मशानान्तक्रियाकृतः। तदस्ते क्षीणसुकृताः पुनर्लोकमिमं सति पतन्ति विवशा देवैः सद्यो विभ्रंशितोदयाः। तस्मात् त्वं सर्वभावेन भजस्व परमेष्टिनं तद्गुणाश्रयया भक्त्या भजनीयपदाम्बुजं। वासुदेवे भगवते भक्तियोगः प्रयोजितः जनयत्याशु वैराग्यं ज्ञानं यद् ब्रह्मदर्शनं। यदास्य चित्तम् अर्थेषु समेषु इन्द्रियवृत्तिभिः न विगृह्णादिवैषम्यं प्रियमप्रियमत्युत। स तदैवात्मनात्मानं निस्सङ्गं समदर्शनं हेयोपादेयरहितम् आरूढं पदमीक्षते। ज्ञानमात्रं परं ब्रह्म परमात्मेश्वरः पुमान् दृश्यादिभिः पृथग्भावैः भगवान् एगीयते। एतावानेव योगेन समग्रेणेह योगिनः युज्यते अभिमतो ह्यर्थो यतसङ्गस्तु कृत्स्नशः। ज्ञानमेकं पराचीनैः इन्द्रियैर्ब्रह्म निर्गुणम् अवभात्यर्थरूपेण भ्रान्त्या शब्दादिधर्मिणा। यथा महानहं रूपः त्रिवृत्पञ्चविधः स्वराट् एकादशविधस्तस्य वपुरण्डं जगत्यतः। एतद्वै श्रद्धया भक्त्या योगाभ्यासेन नित्यशः समाहितात्मा निस्सङ्गो विरक्त्या परिपश्यति। इत्येतत् कथितं गुरुवे ज्ञानं तत् ब्रह्मदर्शनं येनानुबुध्यते तत्त्वं प्रकृतेः पुरुषस्य च। ज्ञानयोगश्च मन्निष्ठो नैर्गुण्यो भक्तिलक्षणः त्वयोरभ्येक एवार्थो भगवच्छब्दलक्षणः। यदेन्द्रियैः पृथग्द्वारैः अर्थो बहुगुणाश्रयः एको नानेयते तद्वत् भगवान् शास्त्रवर्त्मिभिः क्रियया कृतभिर्धानैः तपः स्वाध्यायमर्चनैः आत्मेन्द्रियजयेनापि संन्यासेन च कर्मणां योगेन विविधाङ्गेन भक्तियोगेन चैव हि धर्मेणोभयचिह्नेन ह्यः प्रवृत्ति निवर्तिमान्। आत्मतत्त्वावबोधेन वैराग्येन दृढेन च ईयते भगवानेभिः सगुणो निर्गुणः स्वदृक्।
प्रावोचं भक्तियोगस्य स्वरूपं ते चतुर्विधं कालस्य च अव्यक्तगतेः यो अन्तर्धावति जन्तुषु जीवस्य संसृतिर्बह्वी अविद्या कर्मनिर्मिताः या स्वङ्गप्रविशन्न आत्मा न वेद गतिरात्मनः नैतत्कलाय उपदिशेतो न विनीताय कर्हिचित् न स्तब्धाय न भिन्नाय नैव धर्मध्वजाय च न लोलुपाय उपदिशेत् तु न गृहारूढचेतसे न भक्ताय च मे जातो न मद्भक्तद्विषामपि श्रद्दधानाय भक्ताय विनीताय न सोयवे भूतेषु कृतमैत्राय शुश्रूषाभिराधय च बहिर्जातविरागाय शान्तचित्ताय दीयतां निर्मत्सराय शुचये यस्याहं प्रेयसां प्रियः। य इदं शृणुयात्यम्ब श्रद्धया पुरुषः सकृत् यो वाभिधत्ते मच्चित्तः स ह्येति पदवीं च मे। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।